நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போறோன்னு கேட்டீங்கன்னா, ஆபத்தில் திமுக அழிவு கணக்கை வெளியிட்ட ஆர் எஸ் பாரதி. திமுக ஆபத்தில் இருக்குதா? எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது. திமுகவில் ஒற்றை தலைமையும் ரொம்பவே வலிமையாக இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு கட்சியில் யாருமே கிடையாது. கூட்டணியும் கட்சியும் ஒன்றுடன் ஒன்று கெமிஸ்ட்ரி அருமையாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. இந்த கூட்டணியும் சரி திமுகவும் சரி ஆபத்தில் இருக்குன்னு சொல்றியே, எதை வச்சு சொல்றேன்? இப்போ அதிமுக கூட்டணி பலப்பட்டு போச்சா? இல்லை விஜய் அவர்கள் தன் தலைமையில் ஒரு கூட்டணி வரப்போது அந்த கூட்டணியில் இணைகின்றவங்க அத்தனை பேருக்கு நான் வந்து ஆட்சியில் பங்களிக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அவர் தலைமையில கூட ஒரு கூட்டணி உருவாகவே இல்லை. நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்களை சந்தித்து திமுகவுடைய தவறுகளை எடுத்து சொல்றாரா என்னன்னு தெரியல. மாட்டுக்கு ஒரு மாநாடு, மண்ணுக்கு ஒரு மாநாடு, மரத்துக்கு ஒரு மாநாடு, காற்றுக்கு ஒரு மாநாடு, இப்படி கற்பனை உலகத்திலேயே மிதந்து கொண்டிருக்கின்றார். இவற்றுக்கெல்லாம் மாநாடு நடத்த வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா எப்போது எதை செய்ய வேண்டுமோ அதையல்லவா செய்யணும். ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டா இல்லாம எங்கேயோ அலைந்து கொண்டு இருக்கின்றார். அதனால திராவிடத்தை வீழ்த்த போறேன், திராவிட சித்தாந்தமே தேவையில்லை, பெரியார் உங்களுக்கு வேண்டுமானால் மாபெரும் மனிதராக இருக்கலாம், இது பெரியார் மண் என்று நீங்க சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு பெரியார் சித்தாந்தத்தை எதிர்த்து சீமானவர்கள் பேசுற மாதிரி தெரியல. எழுதாத பேனாவுக்கு எண்பது கோடி ஆயா? எத்தனையோ அரசு ஊழியர்களுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனால் அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்ற மாதிரி தெரியல. இருநூத்தி எழுபத்தி மூன்று அடி தொலைவு சென்று கடல்ல பேனாவா? அந்த இருநூத்தி எழுபத்தி மூன்று அடி என்கின்ற போது கடல் முகத்துவாரம், அங்க மீன்கள் குஞ்சு பொரிக்கும், ஆமைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், இப்படி பல்லுயிர் பெருக்கத்தை எல்லாம் நாசம் செய்து பேனா வைக்க போறீங்களா? அந்த பேனா மட்டும் வெய்யேன், உடைச்சி தள்ளிடுறேன் அப்படின்னு சீமான் சொல்லி ஆவேச கதைகளெல்லாம் நம்ம கேட்டு காதே புளிச்சு போச்சு. மெரினா கடற்கரை காற்று வாங்கவா இல்ல திராவிட சுடுகாடா, ஆட்சிக்கு வந்தா மொத்தம் உடச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாரு ஆவேசமா. இப்படி திராவிடத்தை ஒழிப்பதற்காக களத்துல இறங்கினவர் கடைசியில காசு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. காத்து வாக்குல எதுக்கு எதுக்கோ மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம. அதனால திமுகக்கு எதிராக யாரும் வலிமையான அரசியல் செய்யற மாதிரியே தெரியல. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு என்ன ஆபத்து? இந்த மாதிரியான கணக்கை தான் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னிடத்துல கேள்வி கேட்குறீங்க, திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தி பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனா பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல மோடி பிறந்தநாள் விழாவில் என்ன பேசியிருக்காரு என்ற விஷயத்தை ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்களேன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
அவர் என்ன சொல்றாரு? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று மூன்று முறை சொல்றாரு. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நம்ம மோடி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டாருங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறாருங்க, மக்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறாருங்க. ஆனால் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழனாக இருக்கக்கூடிய நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு களத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறது இல்லையே, மக்களை பார்த்த உடனே மக்களுடைய உணர்வுக்கு ஏற்ற மாதிரி பேச முடியலையே. ஏயா இதே பிஜேபியும் இந்து முன்னணியும் சேர்ந்து தானே முருகன் மாநாடு நடத்துனீங்க. அந்த முருகனுக்காக வந்த கூட்டமானது மற்ற எந்த மாநாட்டுக்காவது அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வந்ததா, அலை மோதியதா? அப்போ ஒரு மேடை பேச்சு தொடங்குறீங்க, உங்க கொள்கை விளக்க கூட்டமாக இருக்கிறது, அது மக்களிடையே போய் சேரப்போகுது, டிவிகளில் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா ஏன் சொல்லிட்டு இந்த மாதிரி பேச்சை தொடங்குங்களேன். நம்ம மோடி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெகநாத் என்று சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்றார். இப்போதெல்லாம் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்றார். அதையும் தாண்டி ஆபரேஷன் சிந்தூரனுடைய மகிமையை பற்றி பேசுறார். இப்படி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கோஷத்தெல்லாம் மாத்துறாங்க, மக்களுக்கு ஏற்ற மாதிரி கோஷத்தை மாத்துறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல என்னவோ அரசியல் பண்ற மாதிரி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்றாங்க. நான் ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தையை அவமானப்படுத்தல, ஆனா அந்த உணர்ச்சியை விட வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு வைப்ரண்டா இருக்கும் தமிழகத்துல அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதனால கோஷங்களை மாத்திக்குங்க, மண்ணை மதிக்க கத்துக்குங்க. இப்ப ஜெய் ஸ்ரீராம் எங்க சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா உங்க கட்சி கூட்டங்கள்ல சொல்லலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்திலிருந்து வந்திருப்பாங்க. அதனால அந்த ஜெய் ஸ்ரீராமானது எடுபடலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வேல்வேல் வெற்றிவேல் முருகா என்று கோஷமிட்டா என்னங்க? விஜய் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கிறாருங்க. முதல் பிரச்சார கூட்டத்துல தடுமாறிட்டு இருந்தாரு, சினிமா தனமாக இருந்தது. ஆனா அடுத்த பிரச்சார கூட்டத்துல அவர் அப்படியே மாத்திக்கிட்டாரா இல்லையா? நம்முடைய எதிரி யார் என்பதை பார்த்துக்கிட்டாரு, அந்த எதிரி குடும்பமானது என்ன செய்யுது என்பதை பார்த்துக்கிட்டாரு. தைரியமா திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. கேஸ் வந்தாலும் பரவாயில்ல, கூட்டத்துக்கு அனுமதி தரலனாலும் பரவாயில்ல, ஆனா தப்பு பண்றவனை எக்ஸ்போஸ் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்றதுல நம்ம விஜய் அவர்கள் அழகா உணர்ந்துகிட்டாரு. அது மட்டும் இல்ல, விஜயுடைய பிரச்சார கூட்டத்துக்கு ஏகப்பட்ட கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை யார் கூட்டுறாங்க உங்களுக்கு தெரியுமா? விஜய் அவர்களே கூட்டுறார். இப்போ அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, பாஜக இருக்குது. எந்த மண்டலத்துல கூட்டமோ அந்த மண்டல பொறுப்பாளர்கிட்ட இத்தனாம் தேதி கூட்டம் வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மண்டல பொறுப்பாளரை பொறுத்த வரைக்கும் கீழ்மட்ட நிர்வாகிலிருந்து மேல்மட்ட நிர்வாகி வரைக்கும், ஏப்பா நீ ஒரு பத்து பேரை கூட்டின்னு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு பத்து பேராக காசு கொடுத்து கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து பத்து பேராக கூட்டின்னு வந்து கடைசியில மீட்டிங் நடக்கின்ற போது பெரும் கூட்டமாக கூடி இருக்கும். இப்படிதான் ஒவ்வொரு கட்சியும் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படி கூட்டத்தை கூட்டுறாரு?
சிம்பிளுங்க. தவெக கட்சிக்காரங்கிட்ட போயிட்டு, சாமி காசு கொடுக்குறேன், நான் பிரச்சார கூட்டத்துக்கு வரேன், அலைமோதனம் கூட்டம், அதெல்லாம் ஒவ்வொருத்தரா வண்டி வச்சு கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு வந்து பணத்தை கொடுத்தாலும் அந்த பணத்தை செலவழித்து கூட்டம் கூட்டுவதற்கான திறமை தவெக தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ கிடையாது. விஜய் பார்த்தாரு, நம்ம போகின்ற போது அலைமோதனம் கூட்டம், அதுக்கு யாரிடத்துல காசு கொடுத்தா கூட்டத்தை கூட்டுவாங்கன்னு பார்க்கறாங்க. உடனே முன்னணி ஊடகத்துக்கிட்ட காசை கொடுத்துட்றாங்க. முன்னணி ஊடகமானது முதன்மையான செய்தி எதுவா போடுறாங்க? விஜயை பற்றி போடுறாங்க. காலையிலிருந்து கூட்டம் முடிகின்ற வரைக்கும் விஜய் வந்தாரு, விஜய் விமான நிலையம் போனாரு, தனி விமானத்துல ஏறினாரு, இவருடைய விமானம் புறப்பட தயாராகுது, புறப்பட்டு விட்டாரு, இன்னும் முப்பது நிமிஷத்துல திருச்சி இறங்கிடுவாரு, திருச்சியில இருந்து நாகப்பட்டினத்துக்கு கார்ல போவாரு, காரை விட்டு அவர் பிரச்சார வாகனத்துல ஏறிட்டாரு, பெரும் கூட்டமானது சாலையில திரண்டு விட்டது அப்படின்னு முன்னணி ஊடகங்களே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு கூட்டத்தை கூட்டுதுங்க. மற்றபடி கட்சிக்காரெல்லாம் கூட்டவே இல்லை. அதனால விஜய் கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல எவங்கிட்ட காசு கொடுத்தா எவன் கூட்டத்தை கூட்டுவான் என்பதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றார். ஆனா பாஜக காரங்க இன்னும் மட்டுமே அப்டேட் ஆகவே இல்லை. கடைசி வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சி அமையும், திமுகவுடைய ஊழல்களும் நில அபகரிப்பு புகார்களும் தூசு தட்டப்படும், ஜி ஸ்கொயர் யாருடைய பினாமி தெரியுமா, உதயநிதி ஸ்டாலினுடைய பினாமி, காடுகளை எல்லாம் வந்து பிளாட் போட்டிருக்காங்க, ஆட்சிக்கு வந்ததும் சும்மா விட மாட்டோம், எல்லாம் சரிதானுங்க. ஆனா மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ, மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை பாஜக என்ன செய்ய போகுது, அதிமுக என்ன செய்ய போகுது, அதையாவது சொல்றீங்களா? எதுவுமே சொல்ல மாட்டீங்க. மோடி பெருமையை மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. மோடி பெருமை மட்டும் இங்க பேசுனா எவனும் ஓட்டு போட மாட்டான். பாஜக காரன் ஓட்டு போடுவான், மற்றவங்களாம் ஓட்டு போட மாட்டான். அதனால விஜய் கூட களத்துல செலவழிக்க ஆரம்பிச்சுட்டாரு. கூட்டத்தை எப்படி கூட்டணும்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. சீமான் அற்புதமா சொல்றாரு, நான் பேசுற கூட்டத்தை ஒரு அரை மணி நேரம் ஊடகத்துல காட்டுங்க, விஜயை விட அதிகமான கூட்டத்தை நான் கூட்டி காட்டுறேன். அதனால ஊடகம் மட்டும்தான் விஜயை தூக்கி வச்சு கொண்டாடுது. அந்த விஜய்க்கு கூட்டம் வர்றதுக்கு காரணமே வந்து இந்த ஊடகம்தான். இல்லைன்னா விஜய்க்கு ஒத்த பையன் வரமாட்டான் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் உண்மையை போட்டு உடைச்சார். ஏன்னா நேற்று விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் கூடுச்சு. ஆனால் அந்த கூட்டம் கூடுவதற்கு முன்பாக முன்னணி தொலைக்காட்சிகள் போயிட்டு அங்கே இருக்கின்ற மக்களிடத்துல, அங்கே இருக்கின்ற இளைஞர்கிட்ட போயிட்டு, குறிப்பாக ஒரு பெண்ணிடத்துல போயிட்டு மைக்கை நீட்டுறாங்க. அந்த பெண் குழந்தையோட வந்திருக்காங்க. விஜயுடைய அறிவுறுத்தலே என்ன, குழந்தையுடன் வந்து இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இங்கே ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் வந்து பார்க்குறேன் விஜயை பார்க்கறதுக்கு யாராவது வந்திருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு கூட்டமே இல்லை. அதனால் போன வாரம் கூட்டம் இருந்தது, இந்த வாரம் கூட்டமே கிடையாது. அதனால் குழந்தையுடன் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், ஃப்ரீயாக தானே இருக்குது, யார் கூட்டம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகம் பேட்டியடிக்கின்ற போது கூட்டமே வரல அந்த சமயத்தில். ஆனால் ஊடகமானது தொடர்ச்சியாக நேரலை போடுகின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல விஜய் வராரு, அந்த இடத்துல விஜய் வராரு என்று சொல்ல சொல்ல இந்த ஊடகமே கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத கூட்டத்தை உருவாக்குது, இல்லாத கூட்டத்தை அப்படியே காட்டுது. மொத்தமாக ஊடகம் சீமானுக்கு எதிராக இருக்கிற மாதிரி, அதிமுக எதிராக இருக்கிற மாதிரி, பாஜக எதிராக இருக்கிற மாதிரி கொஞ்சம் விஜய்க்கும் எதிராக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக விஜயனுடைய உண்மையான தகுதி என்னன்னு தெரிஞ்சிடும். எவ்வளோ பேர் அவருக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். உண்மையாக விஜய் அவர்களை கொண்டாடுகின்றார்களா இல்லை கொலாப்ஸ் பண்ண போறாங்களா என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீ என்னவோ திமுக ஆபத்தில் இருக்குன்னு சொன்ன அதை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நான் விஜய்க்கு வருகின்ற கூட்டத்தையும் பார்க்குறேங்க. அங்கே வருகின்றவங்க அத்தனை பேரும் வந்து நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், இப்போ நான் விஜய்க்கு ஓட்டு போட போகிறேன், வருகின்ற கூட்டமெல்லாம் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுமா என்று எல்லாரும் கேட்குறாங்களாம். எங்கள் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏங்க நீங்களாம் ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு எங்கள் மேடை மேலே கேட்டார். இப்போ நான் சொல்கிறேங்க, எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது பாருங்க, நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன், இனிமே நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு விஜய்க்கு வந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களும் வந்து திமுக காரங்களா இருந்து இன்னைக்கு விஜய்க்கு மாறி இருக்கின்றார்கள். இது பெரும் ஆபத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்க கூடின கூட்டத்தை பார்க்கும்போது அடித்தட்டு மக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. இந்த அடித்தட்டு மக்களுடைய வாக்கு யாருக்காக இருந்தது கடந்த காலங்களில்? ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு, ஜெயலலிதா போன பிறகு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இருந்தது. இன்னைக்கு டோட்டலா விஜய் பக்கம் மாறி இருக்கிறார்கள். எங்க தலைவர் வந்தாச்சுங்க, நாங்க அங்கிருந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவில் இருந்தோம் திமுகவில் இருந்தோம் ஒட்டுமொத்த பேரும் விஜய் பக்கம் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ திமுக ஆபத்தில் இருக்கா இல்லையா? ஆனா நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அழிவு கணக்கு சொல்றாரு, அதை கேட்டுவாங்களே.
ஏறத்தாழ ரெண்டு கோடி எழுபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களே ஐந்தரை லட்சம் தான், ஐந்தரை கோடி தான் இருக்கும். திமுக உறுப்பினர்களே ஏறத்தாழ ரெண்டரை கோடி பேர் இருக்கிறார். ஆக இது இல்லாமல் திமுக உறுப்பினராக முடியாத சூழ்நிலை இருக்கிற அரசு ஊழியர்கள் மற்றவர்கள் தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல், நேற்றுக்கு கூட ஒரு கருத்து கணிப்பை ஒரு டெல்லியில இருக்கக்கூடிய நிருபர் சொன்னார், திமுக இந்த தேர்தலில் ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற்று ஒரு ரெக்கார்டு அமைக்க போறது இதுதான்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்ற கணக்கு நிஜம்தானா? பெண்களுக்கான உரிமை தொகை கொடுத்துட்டோம்பா, புதுமை பெண் திட்டம் என்று சொல்லிட்டு பதினெட்டு வயது நிரம்பிய உயர்கல்விக்கு போயிருக்கின்ற பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்பா, அதனால ஒரு குடும்பத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிற அளவுக்கு நாங்க பணம் கொடுத்துட்டோம்பா, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா, அடுத்து வருகின்ற தேர்தலில் எங்களுக்கு எல்லா பெண்களும் ஓட்டு போடுவாங்கப்பா, நாங்க ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் மாசம் மாசம், கண்டிப்பா நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எப்படி திமுக வந்து ஒரு கோடி குடும்பத்தை போய் சேர்ந்துட்டோம், ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் என்றாலும் கூட எங்களுக்கு ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் திமுக சேராம இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மொத்தத்துல ஒரு மூணு கோடி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போடணும் என்ற எண்ணம் வந்திருக்குது. எப்படி மூணு கோடி பேர்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சியெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கான வாக்குலாம் இருக்குல்ல, அதனால மூணு கோடி பேர் வந்து திமுக வாக்களிக்க தயாரா இருக்காங்களாம். அதனால எங்களை தோக்கடிக்க யாருமே கிடையாதுங்க, எங்களுக்கு எதிரி யாருங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தவறான கணக்கை போட்டிருக்காரு நம்ம ஆர் எஸ் பாரதி. நம்ம ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுவோம் ஓட்டு போடுவாங்க என்று திமுக நினைச்ச பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் ஆயிரம் ரூபாய் வாங்கினவங்க யாரும் ஓட்டு போடவே இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியும் திமுகவும் ரெண்டுமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ரெண்டரை கோடி வாக்காளர்களை தான் பெற்றிருந்தார்கள். அதில் திமுக பொறுத்த வரைக்கும் வெறுமனே இருபத்தி ஆறு சதவீதம் மட்டும்தான் வாக்குகளை பெற்றிருந்தது. ஆயிரம் ரூபாய் வாங்கின அத்தனை பெண்களும் திமுக ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயோ போயிருக்கணும். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் ஆயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு கூட திமுக ஓட்டு போடல. ஆனா அவங்க சொன்னாங்க, ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், பாருங்க நாங்க வெற்றி பெற போறோம்னாங்க. அந்த கணக்கு தப்பு கணக்கு, அது ஒரு அழிவு கணக்கு. ஆயிரம் ரூபாய மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பிரச்சாரத்தை சரியா செய்யாத காரணத்தினால அந்த கணக்கு அழிவு கணக்கா போச்சு. இன்னைக்கு ஓர் அணியில் தமிழ்நாடு என்று சொல்லிட்டு வீடு வீடா போயிருக்கோம். நாங்க ஒரு கோடி குடும்பத்தை போய் சந்தித்து விட்டோம். அதனால எங்களுக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா எதிரியே கிடையாது என்று நீங்க போடுற கணக்கு திமுகவுக்கான அழிவு கணக்கு. ஏன்னா திமுக இன்னைக்கு ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருக்குது. இன்னைக்கு விஜய்க்கு வருகின்ற கூட்டம் அத்தனையும் எங்கிருந்து வந்தது? அதிமுக இடத்துல வந்ததா, இல்ல பாஜக இடத்துல இருந்து வந்ததா? விஜய் யாருடன் நெருக்கமா இருந்தாரு? திமுகவுடன் நெருக்கமா இருந்தாரு. இன்னைக்கு பேசுகின்ற கொள்கை என்ன கொள்கை? திமுக கொள்கை தான் பேசுறாரு நம்ம விஜய் அவர்கள். திமுகவுக்கும் அவருக்கும் கொள்கை வேறுபாடே கிடையாதான், அரசியல் வேறுபாடு மட்டும்தானா? அப்படி இருக்கும்போது திமுக இடம் கிடையாது, உழைச்சாலும் அங்க பலன் இல்லை, அதனால புதுசா வந்திருக்கின்ற விஜய் தான் நம்மளுக்கான ஏற்றம் தருவார்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒட்டுமொத்த பேர் நகர்ந்திருக்கின்றார்கள். அதனால ஒரு கோடி குடும்பத்தை நாங்க சேர்ந்துட்டோம்னு சொன்னோம்னா காசு கொடுத்து என்ன அந்த ஒரு கோடி குடும்பத்தை சேர்த்திருக்கீங்களா? ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட அந்த குடும்பங்கள் ஓட்டு போடல. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் குடும்பத்துக்கு தானே ஆயிரம் ரூபாய் கொடுத்துறீங்க. அப்போ அந்த ஒரு கோடியே பதிமூணு லட்சத்து குடும்பத்திலும் ரெண்டு பேராவது குறைந்தபட்சம் இருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்பதே வந்து பாத்தீங்கன்னா மூணு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பலனடைகின்றார்கள். அப்படிலாம் இருக்கும்போது திமுக அதெல்லாம் வாக்கு வரலையே. அதனால ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, வீடு வீடா போயிட்டோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு கோடி வாக்குகள் ரெடியா இருக்குது, அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லிட்டு முதல்வர் பேரை சொல்லி கட்சியில ரெண்டு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் பேரை சேர்த்துட்டோம், அப்பா எங்களை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெறுமனே வந்து நிரூபிக்கப்படாத கணக்குகளை சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வாக்குகளாக மாறுகிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாமே. விஜய் அவர்கள் வேட்டு வைப்பதே வந்து திமுகவுக்கு தான். ஏன்னா அதிமுக பாஜக பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராகவே இருந்தாங்க. விஜய் தான் திமுகவினுடைய படக்கம்பெனியில் நடிச்சுக்கிட்டு திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு இருந்தாரு. அதனால அங்கிருந்து தான் அத்தனை பேரும் அள்ளி இருக்கிறாரு. அந்த ஆபத்தை புரியாம இன்னைக்கு கணக்கு போறாராம். கணக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு அழிவு கணக்கா போச்சு. ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி திட்டங்கள் மூலமாக வந்து மக்களை சேர்த்துட முடியுமா? இது நடக்கின்ற காரியமா? ஆனா அபரிமிதமான நம்பிக்கை, நான் இன்னைக்கும் சொல்றேன், ஆர் எஸ் பாரதி போறது அழிவு கணக்கு தான். களத்துல எல்லாம் வெளிப்படும், பொறுத்து வந்து பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு நண்பர்களும் நம்ம கிட்ட சொல்லுகின்ற தகவல் இதை தான் வெளிப்படுத்துகிறது, ஊடகம் அதை தான் வெளிப்படுத்துகிறது. இன்னைக்கு திமுக பத்தி பேசாம இருக்கலாம், திமுக எதிராக கருத்து தெரிவிக்காம இருக்கலாம். என்ன அது ஊடகங்கள், அதனால நமக்கு பலம் கூடி இருக்குது, மக்கள் நம்ம பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிச்சயமாக ஒரு மௌன எதிர்ப்பு அலையானது மக்கள் மத்தியில் இருக்குது. அது திமுகவுக்கு பெரிய அழிவை தான் தரும். அது ஆபத்தாக தான் மாறி இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு எப்ப திமுக வேலையை பார்க்க போகுதுன்னு தெரியல. நன்றி.